உறவுகளுக்கு வணக்கம். பன்னெடுங்காலமாக இந்த மண்ணில் வாழுகின்ற மருதநில மக்களாகிய மல்லரெனும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் தன்னுடைய அடையாளத்தை இழந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு தன் அடையாளத்தை மீட்டெடுக்கும் நோக்கோடு ஒரு நூறு ஆண்டு காலத்தை கடந்த நம்முடைய போராட்டம், நம்முடைய முன்னோர்கள் ஐயா தேவ ஆசீர்வாதம், குருசாமி சித்தர், அதைத் தொடர்ந்து வரலாற்று ஆவணங்களை பதிவு செய்து மறுக்க முடியாத ஆதாரங்களை கொடுத்து இந்த மக்களிடம் மல்லரிய விதையை விதைத்து இந்த மக்களுக்கான உரிமைகள் வளர்க்கப்பட்டு சமூக போராளிகளாலும் எழுத்தாளர்களாலும் நம்ம வரலாற்றை மீட்டெடுத்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்ற ஒரு அறிவிப்பு ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து பள்ளன், குடும்பன், காலாடி, பண்ணாடி, தேவேந்திர குலத்தான், வாதிரியார், கடையன் போன்ற உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை விரல் விட்டும் எண்ணும் நாட்கள் தான் இருக்கிறது அறிவிப்பதற்கு. அதனால் என் அன்பான உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுக்கு பிறகு அரசியல் களம் நமக்கு பலிகடாக்கப்பட்டு தேசிய கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் போஸ்ட் ஒட்டவும் நம்முடைய மக்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி இன்று வரை ஒரு இலவச வாக்கு வங்கியாக வைத்திருந்த திராவிட கட்சிகளை நாம் மறக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அந்த அடக்குமுறைக்கு எதிராக ஒரு தனி மனிதனாக இந்த மண்ணில் எதிரிகளை முட்டி மோதுகின்ற ஒரு திட்டமுள்ள தலைவராக மருதநில மக்களாகிய மல்லர்களின் தாய் தலைவன் அண்ணன் ஜான் பாண்டியனுடைய வருகையும் எவராலையும் மறுக்க முடியாது.
நிறைகள் பேசலாம், குறைகள் பேசலாம், அவரின்றி இந்த சமுதாயம் இல்லை என்பதை மறுக்க முடியாது. அவர் என்றும் இந்த சமூகத்தின் தாய் தலைவனாகவே நாம் கருதப்படுகிறோம். அதற்கு பிறகு சில காலகட்டங்களுக்கு பிறகு கொடியங்குளம் சூறையாடப்பட்ட பொழுது மருத்துவர் கிருஷ்ணசாமியுடைய வருகையும் இந்த மக்களுடைய பேரெழுச்சியும் ஒரு அரசியல் தளமும் நாம் மறுக்க முடியாது. ஆனால் இந்த மக்களுடைய வாழ்வில் என்பது தலித் அரசியலில் பின்னி பிணைந்து ஒடுக்கப்பட்டவருடைய விடுதலை, தலித் விடுதலை, தாழ்த்தப்பட்டவர் விடுதலை என்ற ஒரு நாசகரமான ஒரு திட்டத்தால் நாம் மூழ்கி கிடந்ததை மறுக்க முடியாது. இந்த அரசியல் களத்தில் நாம் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பது மறந்துவிடக்கூடாது. எதற்காக சொல்லுகிறோம் என்றால், காலம் கொடுத்த கொடை, மக்களின் பேரெழுச்சி, எழுத்தாணிகளுடைய எழுத்து, சான்றோர்கள் ஆன்றோர்கள் என் அண்ணன் தம்பிகளுடைய சமூக வலைதளங்களுடைய எழுத்துக்கள், வரலாற்று ஆதாரங்கள், மறுக்க முடியாத வாழ்வியல் இந்த சமூகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் அரசாணையும் பட்டியல் வெளியேற்றம் என்பதும் கோரிக்கையாக வலுப்பெற்றது. வருங்காலத்தில் உறவுகள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்தையும் கையில் எடுக்கிறாரு. அப்போ சென்னையில் வந்து ஒரு பெருந்திரள் ஒரு மாநாடு ஒன்று நடக்கு. அப்போ நம்மளாம் இயக்கம் கட்சி எல்லாம் கடந்து நம்ம அந்த மாநாட்டில் போய் கலந்துக்கிறோம். பிறகு திருச்சியில் ஒரு மாநாடு நடக்கு, அங்கேயே நம்ம கலந்துக்கிறோம். எல்லாருமே கட்சி கடந்து எல்லாமே வந்து வலுப்படுத்துகிறோம் நம்ம கோரிக்கையை, நம்ம அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியல் என்பதற்காக நம்ம வந்து கலந்துக்கிறோம். பட்டம்புதூர் விருதுநகரில் ஒரு மாநாடு நடக்கு. சரி, அங்கேயும் வந்து கட்சி அமைப்புகள்லாம் கடந்து நம்மளோட அந்த கோரிக்கையை வலுப்படுத்தணுங்கிற நோக்கோட வந்து நம்ம க அந்த இடத்துல வந்து நம்ம கலந்து கொண்டு நம் கோரிக்கைக்காக நம்முடைய பங்களிப்பை வந்து அளிக்கிறோம். அப்பையெல்லாம் வந்து எந்த எதிர்ப்பு வரல, எந்த விமர்சனங்கள் வரல, கீழ்த்தரமான வரிகள் எழுதப்படலை. அதுவே வந்து மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தென்காசி தொகுதி பாராளுமன்ற தொகுதியினுடைய அவருடைய தோல்விக்கு பிறகு இந்த கோரிக்கையை அவர் கையில் எடுக்கலை, அவர் கடந்து செல்றாரு. அவருடைய கட்சியினுடைய செயல்பாடு அதை நம்ம மறுக்க முடியாது. அதற்கப்புறம் வந்து இந்த நேரத்தில் என்ன நடக்கு அப்படிங்கிறது உறவுகள் வந்து பார்த்துக்கணும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களுக்கு முன்பாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலை தலைவர், அகில இந்திய தேவேந்திரகுல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் தாய் தலைவன் ஜான் பாண்டியன் அவர்கள் தொடர்ந்து களத்தில் நிற்கிறார்.
போராடுறாரு. பெரும் பிம்பம் அரசுக்கு அழுத்தம் கொடுக்குற ஒரு சக்தியாக நிற்கிறாரு. அப்போ அவருடைய போராட்டங்களை வந்து நம்ம கட்சி அமைப்பு இதெல்லாம் கடந்து நம்ம ஆதரிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து நம்ம அவருடைய கரத்தை வலுப்படுத்தணும். நம்மளுடைய நோக்கம் அது என்ன? பெயர் மாற்றம், பட்டியல் மாற்றத்திற்கான சில வேலைகளை பண்ணணுங்கிறதுக்காக அவர் கரத்தை வலுப்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக வந்து கட்சி அமைப்பெல்லாம் கடந்து மதுரையில் வந்து நடந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் போராட்டம் வந்து மிக சிறப்பாக வந்து பங்களிப்பு செய்து அரசுக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்தது. அப்போ அப்போ நம்ம கலந்துக்கிட்டது பெ அந்த நம்ம கலந்த பிறகுதான் அதிகமான விமர்சனங்கள் வருது. எந்த கட்சியிலேருந்து வருதுன்னா நம்ம புதிய தமிழகம் கட்சியிலேருந்து வருது விமர்சனங்கள். அது எப்படி போகலாம், எப்படி போகலாம், அப்படி போகலாம், சூட்டு கேஸு அப்படின்னு எப்பயுமே உணர்ச்சி வசப்படுகிற சமூகம் இது என்ன சொல்லு அப்படிங்கிறது தெரியும். ஒன்று, ஒரு சமூகத்திற்கு தலைவன் இல்லைன்னா தறிகட்டு போகும். ஒரு குடும்பத்துக்கு தகப்பன் இல்லைனாலும் தறிகட்டு போகும். ஒன்று பெத்தவன் வழிகாட்டியிருக்கணும், இல்லை இந்த சமூகத்தினுடைய தலைவன் நல்ல அறிவுரைகளை சொல்லி கருத்தியலை சொல்லி ஒரு அரசியலை பண்ணியிருக்கணும். எதுவும் இல்லை. அப்போ சமூகத்தினுடைய கோரிக்கைக்கு போய் துணை நிற்பது, போராடுவது, களம் காண்பதெல்லாம் வந்து இங்கே காசுக்கு மாரடிக்கிறவன், சூட்டு கேசுக்கு வாங்குறவன், ரெண்டாவது வந்து வயிற்ற நிரப்புறவன், பிழைக்கிறவன், என்னென்னமோ விமர்சனம்லாம் வருது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, இது பேசினா பேசிக்கிட்டே போவோம், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ இன்றைய காலகட்டத்தில் அமித்ஷாவினுடைய வருகைக்கு பிறகும் நம்முடைய போராட்டத்தினுடைய நீண்ட நெடிய வரலாற்று பெருமைமிக்க போராட்டத்திற்கு பிறகு நம்முடைய கோரிக்கைகள் கனிந்து வெளியே வந்து இன்னைக்கு விடுதலை நோக்கி நிற்கிது. ஒரு சில நாட்கள் தான் என்ன வேண்டிய காலகட்டத்தில் இருக்கு. அப்போ இன்னைக்கு என்ன புதுசாக ஒன்று வருது அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன அப்படின்னா, திமுக ஏதோ வெற்றி கனியை பறிக்க போகிறதாகவும் அதனால் வந்து தனக்கு அதில் பெரிய வளர்ச்சி இருக்கிற மாதிரி வந்து சில அமைப்புகள் வந்து காய் நகர்த்திட்டு போகுது. என்ன அப்படின்னா பார்க்கணும். அரசாணை என்பது வேறு, பட்டியல் வெளியேற்றம் என்பது வேறு என்பதை உறவுகள் நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அரசாணை என்ன, பட்டியல் வெளியேற்றம் என்பது என்ன? பட்டியல் வெளியேற்றம் என்பது மத்திய அரசால் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாகவும் ஒரு கோரிக்கையாகவும் இருக்கிறது. பெயர் மாற்றம் என்பது தமிழக அரசாலும் அறிவிக்கலாம், மத்திய அரசாலும் அறிவிக்கலாம். அப்ப இதுல என்ன சிக்கலுங்கிறது, பட்டியல் வெளியேற்றம் என்பது வேறு, பெயர் மாற்றம் வேறு என்பதை உறவுகள் புரிந்து கொள்ளணும். அப்ப என்ன, இங்க ஒரு நூத்தி பதினெட்டு வேளாளர் இருக்கிறேன். அப்ப தேவேந்திரகுல வேளாளர்னா என்ன அப்படிங்கிறது வந்து தெரியணும். அதுக்கு தான் வந்து நம்ம அவர் தங்கராஜ் அவர்கள் வந்து அப்பயே வந்து அமித்ஷாவை கூட்டு வந்து இந்த மக்களுடைய வாழ்வு என்ன, பசுவை வணங்கக்கூடிய மக்கள் இவர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள், மருதநில மக்கள் அப்படிங்கிற வந்து ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நம்ம வரலாறை விட அவங்களுக்கு நம்மளுடைய வரலாறு தெரியும்.
அப்போ இந்த மக்கள் வந்து தவறான முறையில் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அது பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வரும்போது என்னென்னா, ஒன்று உறவுகள் நல்லா புரிஞ்சுக்கணும். கள்ளர் சமூகத்திற்கு வந்து அம்பலங்கிற பட்டம் இருக்குது. அதே இது புதுக்கோட்டைக்கு போனீங்கன்னா அந்த அம்பலங்கிற பட்டம் வந்து வளையருக்கு வரும். சேர்வை என்ற பட்டம் வந்து கோனாருக்கு இருக்குது. அந்த சேர்வை என்ற பட்டம் வந்து அகமுடியார்களுக்கு வரும், தமிழ் சமூகமான அகமுடியார்களுக்கு வரும். பிள்ளை என்ற பட்டம் எல்லா சமூகத்திற்கு இருக்கு, எல்லா சமூகத்திற்கு இருக்கு பிள்ளை என்ற பட்டம். நாட்டார் என்ற பட்டங்களும் இது நாடார்களும் சொல்லப்படுது, மருதநல மக்களாக மல்லர்களும் வந்து நம்ம வாழ்வில வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். மூப்பன் என்பதும் நாடார்களும் குறிக்கும், மல்லர்களையும் குறிக்கும் இந்த பேர் வந்து. அப்போ ம தேவேந்திர குலத்தான், கடையன், பண்ணாடி, காலாடி, வாதிரியான், அப்போ இந்த பேருனுடைய வாழ்வியல் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா மானுடவியல் ஆய்வறிக்கை முடிவு செய்யும். இது நீதிமன்றமோ ஆளும் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள எடப்பாடி அரசோ இல்லை வேறு எந்த அரசோ இதை தீர்மானிக்க முடியாது. அப்போ அவங்க ஒரு மக்களுடைய வாழ்வியல் எந்த இடத்தில் தொடங்கப்படுகிறது என்பதை வந்து மானுடவியல் ஆய்வறிக்கை முதல்ல வந்து அதை வந்து ஆய்வு பண்ணி நிரூபிக்கும். அந்த சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய மானுடவியல் ஆய்வறிக்கையை வந்து ஒரு ஆய்வு பண்ண வராங்க அம்மா சுமதி அம்மா தலைமையில் வந்து. அப்போ பள்ளர் என்றால் யார், வாதிரியான் என்றால் யார், கடையன் என்றால் யார், தேவேந்திர குலத்தான் என்றால் யார், காலாடி என்றால் யார் அப்படிங்கிறத வந்து அவங்க ஆய்வு பண்ணுறாங்க. அப்போ பட்டங்கள் வெவ்வேறு பகுதியாக வெவ்வேறு சமூகத்திற்கு அடையாளப்படுத்தப்பட்டாலும் இது மருதநல மக்களாகிய திணை மக்களின் தாய்க்குடியான பள்ளர்களிலிருந்து கிடைத்தது தான். இவர்கள்தான் ஆதி உழவர்கள், பாதியில் வந்த உழவர்கள் வேறு. இவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்பது வேந்தனை வழிபட்ட மக்கள், மருதநில மக்கள். இவர்கள் கடையன் என்பது வந்து தலைநிலம் குறிஞ்சி, இடைநிலம் முல்லை, மருதநிலம் கடையம் என்பது கடைநிலத்தில் வாழுகின்ற மக்கள். அதனால் இவர்களுடைய பேர் கடையர். காலாடி என்பது பாண்டியர் படையில் கொண்ட பாண்டியர்களுக்கு துணையாக நின்ற குடி. அவர் இந்த காலாட்படையாக சொல்லப்படுகிற அந்த காலாடி என்ற பேர் தோற்றம் என்பது மருதநில மக்கள் முதன் முதலில் காவலை கொண்ட மக்கள். வாதிரியான் என்பது வந்து பாய்மர கப்பலுக்கு நெசவு செய்தவர்கள், துணி நெய்தவர்கள், அந்த திரை நெய்தவர்கள். அப்படி வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பேர். பள்ளர் என்பது பள்ளமான நிலத்தில் உழவு செய்த உழவர்கள், ஏற்காட்டு உழவர்கள் அப்படின்னு ஒவ்வொரு பேருக்கும் ஒரு ஆய்வு பண்ணி இவங்க தான் அப்படின்னு சான்றுகளோட கல்வெட்டு சான்று, இலக்கிய சான்று, செப்பேடு சான்று, இப்படி வாழ்வியல், நாட்டுப்புற பாடல், பள்ளி இலக்கியம் இதுகெல்லாம் வந்து ஆய்வு செய்து ஏழு உட்பிரிவும் இவர்களுக்கு பொருந்தும், இவர்கள்தான் வேளாளர், இவர்கள்தான் தாய் வேளாளர் என்பதை வந்து உறுதி செய்து மத்திய அரசுக்கு அனுப்பியாச்சு. அப்போ பட்டியல் வெளியேற்றம் என்பது என்ன, பெயர் மாற்றம் என்பதை உறவுகள் புரிஞ்சுக்கணும். அப்போ மானிடவியல் ஆய்வறிக்கையும் கன்ஸ்ராஜ் வர்மா தலைமையில் வந்து இவர்கள் தான் வேளாளர்கள் என்பதும் தேவேந்திரகுல வேளாளர் கொடுக்கலாம் என்பது வந்து உறுதி செய்யப்படுது. அப்போ இந்த வேலையில் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும்.
அப்போ இன்னைக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவிக்கும் பொழுது வந்து நாங்கள் பட்டியல் வெளியேற்றத்தோட தான் வந்து நாங்கள் கேட்டோம் அப்படிங்கிறத வந்து புதிய தமிழக மருத்துவர் கிருஷ்ணசாமியோட அரசியலோட நயவஞ்சகம் என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐயா மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் நாயை சுட்ட மாதிரி பரமக்குடியில் ஏழு பேர் சுட்டாங்க. மறாவது மாதம் ஜெயலலிதா போய் ஆதரிக்கிறாரு. அப்போ வந்து இந்த கோபம் அவருக்கு இருந்துச்சா? இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்டாரா? ஐயா கருணாநிதி ஆதரித்து நிற்கும் பொழுது இந்த பட்டியல் வெளியேற்றம் அவர் கேட்டாரா? அம்மையார் ஜெயலலிதாவை ஆதரிக்கும் போது இந்த பட்டியல் வெளியேற்றம் கேட்டாரா? எனக்கு தனிச்சின்னதான் முக்கியம், என் சமூக கோரிக்கை தான் முக்கியம் அப்படின்னு வந்து நின்றாரே, அப்போ பொழுது எடப்பாடிட்ட வந்து இந்த கோரிக்கையை கேட்டாரா? அவரோட அரசியல் காலங்களில் இந்த மக்களுக்கு சொல்லி கொடுத்தது என்ன? ஒன்று ஒட்டப்பிடாரம், ஒன்று தென்காசி. இருபத்தஞ்சு ஆண்டு கால அரசியல், இருபத்தி மூணு ஆண்டு காலம் தலித் அரசியல். இந்த கோரிக்கையை முன்னெடுத்து நிற்கிறாரு அப்படிங்கிறதுக்கு தானே நம்மளாம் ஆதரிச்சு நிற்கிறோம். ம் வெண்ணெய் திரண்ட வரும்போது பானை உடைச்ச மாதிரி எனக்கு பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தான் வேண்டும், எனக்கு பேர் மாற்றம் வேணாங்கிறது இது யாரை மண்ணள்ளி போட, யார் தலையில் மிளகா அரைக்கிற வேலை இது? ஏன்னா அந்த அளவுக்கு பாண்டியர் குடிங்க என்ன பாமரனாவா இருக்கேன்? நீங்கள் திமுக கூட போனோம், உங்களுக்கு உங்கள் கட்சி முடிவில் என்ன முடிவுனாலும் எடுங்க, இது யார் வேணான்னு சொல்ல போகிறா? இன்னும் ஆதித்தமிழன்னு சொன்னேன், இந்த சக்கிலியர் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான். நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள், தலித்தின் பிள்ளைகள் என்று சொன்ன பறையசம்பு இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கேன். எங்களுக்கு வந்து எழுபதுக்கு மேற்பட்ட சமூக சமுதாயங்களை தோளில் சுற்றி கழுத மாதிரி வச்ச கழுத மாதிரி தூக்கி சுமந்த சமூகம் இன்னைக்கு நாசமாக போய் கிடக்குறியா, நாசமாக போய் கிடக்குறியா. அப்போ கடைசி நேரத்தில் வந்து எனக்கு கோரிக்கைதான் அப்படின்னா இந்த இளைஞர்கள், இந்த பாமர மக்களை வந்து இது எத்தனை நாளைக்கு இந்த வேலை ஏமாத்துற வேலை கேட்டால் ஒரு கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாது. வேண்டாம், அந்த அண்ணன் தம்பி இருக்கேன், இப்போ சண்டை விட்டு கிடக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். ம் ஒன்று கோரிக்கைக்கு ஒன்றா நில்லுங்க, இல்லை விலகி நில்லுங்க. உங்கள் கட்சியோட கோரிக்கை அது யார் என்ன சொல்ல போகிறா? இருபத்தஞ்சு ஆண்டு காலத்தில் ஒரு பேச்சாளர் உங்களால் உருவாக்க முடியுமா? ஒரு போராளிகளை உருவாக்கியிருக்கீங்களா? ஒரு தலைமை பண்புக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு கருத்தியல்வாதிகளை உருவாக்கியிருக்கீங்களா? நாசமாக போனதே மிச்சம். ஏதோ காலம் கொடுத்த கொடை மாதிரி இந்த கோரிக்கை கணிஞ்சு வரும்பொழுது வந்து இதில் வந்து மண்ணள்ளி போகிறதுல இது என்ன நியாயம்? இதே நீங்கள் கொடுத்த அரசியலா? நீங்கள் இந்த மக்களுக்கு செய்கிற பணியா இது? சொல்லுங்க. இந்த கரடி முட்டை அரசியல் மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைன்னா ஒரு ஒரு என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, பனைமரத்திலிருந்து பனம்பழம் உழுகும், பனம்பழம் உழுகும். அப்போ ஒரு தலைவன் வந்து, ஏ அது பனம்பழம் இல்லைடா, அது கரடி முட்டை அப்படின்னா, ஏ தலைவர் சொல்லிட்டாரு கரடி முட்டை கரடி முட்டை கரடி முட்டை கரடி முட்டைன்னா, அது மாதிரி தான் இந்த மக்களை வச்சிருக்கிறீங்க. வேற என்ன சொல்லி கொடுத்துருக்கிறீங்க? என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? பக்கத்தில் உட்கார்றது கூட அருகது கிடையாது இந்த பாண்டியர் கூடிய. ம் இதெல்லாம் என்ன அரசியல் இது? ஒன்று உறவுகள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றமும் பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாத்தேன் நாங்கள் வந்து நிற்போம் அப்படின்னு இந்த சொல்கிற இந்த புதிய தமிழகம் கட்சி எஸ்சி எஸ்டி நேஷனல் கமிஷனில் ஒரு ஒரு கடிதம் கொடுத்ததை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஒரு கடிதம். முதல்ல பெயர் மாற்றம். முதல்ல யார் வெளியில் வருது? பள்ளனா, கடையனா, குடும்பனா, பண்ணாடியா, காலாடியா? காலாடி பிசியில் இருக்கான், கடையில் ஒருத்தன் பிசியில் இருக்கான், இந்தியா முழுவதும் குடும்பர் பிசியில் இருக்கான், இங்கே எஸ்சியில் இருக்கிறான், மூப்பன் பிசியில் இருக்கிறான். முதல்ல யார் இவங்கெல்லாம்? பள்ளன், கடையன், கா தேவேந்திர குலத்தான் என்பது யார்? மருதநல மக்களா அவங்க யாருன்னு முதல்ல பேர் பெத்த தகப்பன் பிள்ளைக்கு பேர் வைக்கணுமே. பேர் வச்சா தானே இன்னார் மகன் இன்னாரு அப்படிங்கிறது தெரியும். எதுவுமே இல்லை, எந்த வேலையும் செய்யலை. பட்டியல் மாற்றத்தை பற்றி, பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி எந்த முன்னெடுப்பும் சட்ட ரீதியாக எதுவுமே எடுக்கலையே. முதல்ல வந்து பெயர் மாற்றம் பெற்ற பிறகுதான் பட்டியல் வெளியேற்றம் என்பதை உறவுகள் புரிஞ்சு கொள்ளணும். இதை புரிஞ்சு கொள்ளணும். இதை போட்டுட்டு இதுதான் செய்வேன் நான், இதுதான் தப்பு, அதுதான் சரி, ஆட தெரியாதவனுக்கு தெருக்கோணர் மாதிரி பேசக்கூடாது. எல்லாம் எதிர்நோக்கித்தே வந்திருக்கோம். நீ என்ன எனக்கு என்னை வந்து கீழ்த்தரமான விமர்சனம் பண்ணுறதுனால, என்னை தூத்துறதுனாலையோ, என்னை போற்றுறதுனாலையோ, என்னை அள்ளி மண்ணவாரி என் தலையில் போடுறதுனால எனக்கு அவமானம் கிடையாது. என்னை விமர்சனம் என்பது செதுக்குமே தவிர சிதைக்காது. இருபத்தஞ்சு ஆண்டு கால அரசியலை கடந்ததே நான் நிற்கிறேன். எனக்கு வயசு நாற்பது ஆகுது, புரியுதா? யாருக்கு நான் செம்படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என் சமூகத்தை கெடுக்காதே. என்னோட குடி குடும்பம், என்னோட குலம் தேவேந்திர குலத்தான், என்னோட மரபு பாண்டியர் மரபு. எனக்கு என் பிள்ளைகளுக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். பிறந்த உங்கள் பிள்ளைகளுக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு என் வேண்டிய போய் நிற்க போகிறதில்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்குது என்றால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நன்றி கடன். வீதி வீதியாக, வீடு வீடாக காலில் விழுந்து வாக்கு சேகரிப்போம். அது எங்களுடைய கடமை. ஊடால நான் அரசியல் பண்ணுறேங்கிறதுக்காக, அரசியல் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக வந்து பதினஞ்சு சதவீதம் வேணும், இந்த இடஒதுக்கீடு வேணும், அப்போலாம் நான் வருவேங்கிறது இது இந்த மக்களை இன்னும் வந்து என்ன செய்ய போகிறீங்க? இந்த மருதநல மக்களை இங்கே பூரா சேலையை கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு அரசியல் கூட புரியாத பாமரனா இருபத்தஞ்சு ஆண்டு கால அரசியல் பண்ணியிருக்கிறீங்க, மகிழ்ச்சி. ஒன்றும் கோரிக்கைக்காக ஒன்றா நில்லுங்க, இல்லை விலகி போங்க. புதிய தமிழகம் கட்சி இரண்டு ஆண்டு காலமாக எந்த கோ இந்த கோரிக்கையை கையில் எடுத்து எதுவும் போராடலை. அதை மாதிரி அமைதியாக இருங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். அதை தவிர்த்து இந்த கோரிக்கையை கெடுக்காதீங்க. ஒருவேளை மீண்டும் இந்த கோரிக்கை கிடப்பில் போடப்பட்டால் அதற்கான விமர்சனங்களுக்கு நீங்கள் தான் காரணமே தவிர நாங்கள் காரணம் இல்லை. உறவுகள் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை என்பது வேறு, பட்டியல் வெளியேற்றம் என்பது வேறு. பட்டியல் வெளியேற்றம் என்பது மத்திய அரசாங்கத்தால் பாராளுமன்றத்தில் தீர்மானிக்கக்கூடிய ஒரு தீர்மானம். அங்கு அந்த விடுதலை என்பது மத்திய அரசிடம் உள்ளது. பெயர் மாற்றம் என்பது மாநில அரசிடம் உள்ளது, மத்திய அரசிடம் இருக்கிறது. படிப்படியான வளர்ச்சியை தவிர இந்த கோரிக்கையை மழுங்கடித்து இதை சின்னவானப்படுத்தி மீண்டும் வந்து கிடப்பில் போட விடுவது என்பது கடுமையான கண்டனத்துக்குரியது. ஒன்று புதிய தமிழக கட்சி ஒன்றாக நில்லுங்கள், இல்லை அமைதியாக இருங்கள், நாங்கள் போராடிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.